நாம் நடமாடும் ஆலயங்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆலயத்திற்குள் வருகிறோம். உயிருள்ள தண்ணீர் தேவாலயத்தின் வலப்புறம் இருந்து ஊற்றெடுத்தது என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய விலாவை ஈட்டியால் குத்தி திறந்தவுடன் தண்ணீரும் இரத்தமும் வெளிவந்தன என்று சொல்லுகின்ற பொழுது, அந்த தேவாலயத்தினுடைய வலப்புறத்திலிருந்து தோன்றிய தண்ணீர் நலமளித்தது போல, வாழ்வளித்தது போல, புகலிடமாக இருந்தது போல, வாழிடமாக இருந்தது போல, கிறிஸ்துவனுடைய அந்த வலப்புறத்திலிருந்து வந்த இரத்தமும் தண்ணீரும் வாழிடமாக, வாழ்வளிக்கக்கூடியதாக, குணமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. உயிருள்ள தண்ணீர் அது தூய ஆவியானவரை குறிக்கிறது என்று சொல்லுகிறார். நமக்குள்ளும் இந்த தண்ணீர் என்ற உயிருள்ள தண்ணீர் என்ற தூய ஆவியானவர் உடலுக்குள்ளே இருக்கின்றார். நமது வார்த்தைகள் வழியாக நடமாடக்கூடிய ஆலயங்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆலயத்திற்குள்ளே வருகிறோம்.